தேவனே, சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். சுத்த இருதயத்தை தனக்குள் சிருஷ்டிக்க வேண்டுமாறு சங்கீதக்காரனாகிய தாவீது கேட்கிறார். ஏனென்றால் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் பாவத்தில் விழும்பொழுது தன்னுடைய சூழ்நிலைகளை என்ன நடக்கிறது என்று புரியாமல் திகைத்து கொண்டிருக்கும் போது அதை தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்ட பொழுது உணர்ந்தவராக பாடுகிறார் இந்த பாடலை. ஆகவேதான் அவர் கேட்கிற, சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், எனக்குள் ஒரு நிலவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று சொல்லி கேட்கிறார். சுத்த இருதயம் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய இருதயத்துல சுத்தம் இருந்த நாட்களில் அவர் தேவனோடு கூட உலாவுகிறார், தேவனோடு கூட எப்பொழுதும் பாருங்கள். ஆகவேதான் அவரால் இவ்வளவு பாடல்களை எழுத முடிந்தது. அவர் சொன்ன, நான் படுத்திருந்தாலும் என் பக்கத்துல இருக்கிறார், நான் எழுந்திருந்தாலும் இருக்கிறார், அவர் என்னை சுற்றி சூழ்ந்திருக்கிறார் என்று எழுதினார். இங்கே பார்க்கிறோம், நல்ல வரமான ஆவி எனக்கு தாரும் என்று. சுத்தமுள்ள இருதயம் இருக்கும் பொழுது தேவனை தரிசிக்கலாம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மத்தேயு ஐந்து எட்டிலே நாம் வாசிக்கணும். சுத்த இருதயம் சங்கீதக்காரர் தாவீது கேட்கிறார். நாமும் கூட ஆண்டவரே சுத்தமான இருதயத்தை தாரும் என்றால், ஒரு மனிதனை தீட்டுப்படுத்துவது மனிதனுடைய இருதயத்திலிருந்து புறப்படுகிறதே அவனை தீட்டுப்படுத்துகிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதன் தீட்டுள்ளவனாக எப்பொழுது மாறுகிறான்? அவன் இருதயத்தில் ஏற்படுகிற அந்த பொல்லாத சிந்தனைகள், விபச்சாரங்கள், காம விகாரங்கள், களவுகள், இப்படி பல காரியங்களை நாம் வேதத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லி போகிறதை பார்க்கிறோம். அவைகளெல்லாம் அற்ற சிந்தை இருதயத்திலே காணப்படும் பொழுது அது சுத்த இருதயமாய் காணப்படும். ஆகவே இவைகளுக்கெல்லாம் என் இருதயத்தை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று சொல்லி கேட்கிறார். இது என்னுடைய சுயத்தினால் முடியாது, ஆகவே எனக்கு நிலவரமான ஆவியை தாரும் என்று சொல்லி சங்கீதக்காரன் கேட்கிறார். அந்த நிலவரமான ஆவி எனக்குள் தருவீரானால் என் இருதய எண்ணங்கள் எல்லாம் சுத்தமாயிருக்கும்.
எங்களுடைய இருதயத்தில் அந்த அன்பின் ஆவியானவரை நீர் ஊற்றிவிட்டார், அந்த ஆவியானவர் நிலைவரமாய் எங்களுக்குள் தங்கிவிட்டார், நாங்கள் இவைகளுக்கு விலக்கி காக்கப்படுவோம் என்று சொல்லி கேட்கிறார். வேதம் சொல்லுகிறது, உன் இருதயத்தை எல்லா காவலோடு காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவனுள்ள தண்ணீர் புறப்படும் என்று சொல்லி. மனுஷனுடைய இருதயம் ஆழமான கிணற்றை போன்றது என்று வேதம் சொல்லுகிறது. அதனிடத்திலிருந்து ஜீவனுள்ள ஊற்றுக்கள் புறப்படும். ஆகவேதான் இங்கே சங்கீதக்காரன் கேட்கிறார், ஆண்டவரே என் எனக்கு சுத்த இருதயத்தை சிருஷ்டித்து விடும், எனக்கு சுத்தமான இருதயத்தை சிருஷ்டித்து விடும், அதற்குள் நிலைவரமான ஆவியை எனக்கு தந்துவிடும். ஒரு மனிதனுக்குள் சுத்தமான இருதயம் சிருஷ்டிக்கப்பட்டு விடுமானால் அவனை அவன் தேவனை தரிசிக்கிறவனாக இருப்பான். அவனுக்குள்ளிருந்து ஜீவ ஊற்றுகள் புறப்படும். அவனுடைய இருதயம், அவனுடைய பொக்கிஷம் பரலோகத்தில் இருக்கும். அவனுடைய இருதயம் பரலோகத்தில் இருக்கும், தேவனோடு கூட செம்மையா இருக்கும். ஆகவே தான் ஆண்டவரிடத்திற்கு, ஆண்டவர் எனக்கு நிலைவரமான ஆவியை தார். ஒருவேளை என்னால் நிலையா நிற்க முடியல, நான் தடுமாறுகிறேன் ஆண்டவரே. ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானவன், ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவன். ஆனாலும் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய தடுமாற்றம். அப்பொழுது ஆண்டவரிடத்தில் கேட்கிறார், ஆண்டவர் நிலைவரமான ஆவி எனக்கு தார். நாமும் கூட சங்கீதக்காரனாகிய தாவீதை போல ஆண்டவரிடத்தில் கேட்போம், சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று சொல்லி, நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். நிலைவரமான ஆவியை கொண்டவர்களாக நாம் இருக்கும் பொழுது நாம் இந்த பூமியிலே அவருக்கு சாட்சியாக வாழ முடியும். நாம் அவரை தரிசிக்க முடியும். நமக்குள்ளும் இருந்து அவருடைய ஜீவ ஊற்று புறப்பட்டு ஓடும். நம்முடைய இருதயத்தில் அன்பின் ஆவியானவர் செயல்படுவார், நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மை ஆண்டவருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த பூமியிலே வாழ்கிற நாளெல்லாம் அநேகருக்கு ஆசீர்வாதமாக நாம் வாழ்வோம். கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் தாங்கும். ஆகவே தான் அதே சங்கீதத்தில் தொடர்ந்து பின்னாடி எழுதும்போது சொல்கிறார், அப்பொழுது நான் பாவிகளுக்கு உம்முடைய வழியை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்திலே மனம் திரும்புவார்கள் என்று சொல்லி அவர் கேட்கிறதை பார்க்கலாம்.